கனடாவில் வாழும் புலம்பெயர்ந்த தமிழர் எழுத்தாளர் அ.முத்துலிங்கம் அவர்கள் அக்கா, ஒளி புத்தகம், கொழுத்தாடு பிடிப்பேன் உள்ளிட்ட பல்வேறு சிறுகதைகள், திகடச்சக்கரம், வம்சவிருத்தி, வடக்கு வீதி உள்ளிட்ட நாவல்களும் எழுதியுள்ளார். அதில் குறிப்பாக உண்மை கலந்த நாட்குறிப்புகள் என்ற நாவல் பற்றி அணிலும் அபிக்குட்டியும் என்ற சிறுகதை நூல் எழுதிய செந்துறை மதியழகன் விளக்கி பேசியுள்ளார்.
செந்துறை மதியழகன்னா நம்ம அரியலூர் மாவட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியம் பெரியாக்குறிச்சி அப்படிங்கிறதா நம்முடைய சொந்த ஊர். ஆனாலும் செந்துறையில் நகரத்தில் தங்கி இருந்ததுனால அந்த நன்றி உணர்ச்சியின் மிகுதியால் நம்ம வந்து செந்துறை மதியழகன் அப்படின்னு பேருக்கு முன்னாடி போட்டுக்கிட்டு சில சிறுகதைகள் எழுதி பார்த்துருக்குறோம். அது இது நம்ம ஒரு சின்ன முன் அறிமுகம் தானே தவிர வேறு நமக்கு வரலாறு ஒன்றும் இல்லை. இந்த பதிவு ஏன் அப்படின்னா, அண்மையில் நம்ம அரியலூரில் மார்ச் இருபத்தி இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையில் புத்தக திருவிழா நடைபெற்றது. ரொம்ப சிறப்பாக அந்த புத்தக திருவிழாவை அரசு ஏற்பாடு செய்திருந்தது. அந்த நிகழ்ச்சியில் நம்ம புத்தகங்கள் சிலவற்றை வாங்கினோம். அதில் ஒன்று தான் இந்த நூல், உண்மை கலந்த நாட்குறிப்புகள் அப்படிங்கிற இந்த புத்தகம் ரொம்ப சிறப்பான ஒரு நூல். புலம்பெயர்ந்த ஈழ தமிழரான அ.முத்துலிங்கம் அவர்கள்தான் இந்த நூலை எழுதியிருக்காங்க. ஐயாவை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய சிறுகதைகள், நாவல் எழுதியிருக்காங்க. அதுபோல் பயண குறிப்புகள், கிட்டத்தட்ட ஒரு எண்பது நாடுகளுக்கு சென்று வந்த அந்த அனுபவங்களை எல்லாம் ரொம்ப அழகாக எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர். அக்கா, திகடச்சக்கரம், வம்சவிருத்தி, வடக்கு வீதி, மகராஜன் ரயில் வண்டி, அ.முத்துலிங்கம் கதைகள், அங்கே இப்போ என்ன நேரம், வியத்தலும் இளமே, இப்படி பல நூல்கள் ஐயாவுடையது. இந்த நூல் உயிர்மை பதிப்பகம் வெளியீடு செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பக்கம் இதில் இருக்குது. ரொம்ப சிறு வயது குறிப்புகளை தான் ஐயா அவருங்க தொகுத்து தன்னுடைய நினைவுகளில் இருந்ததை பதிவு செய்திருக்கிறாங்க. அவ்வளோ சிறப்பான ஒரு நூலாக இதில் இருக்குது. நமக்கு படிக்க படிக்க, அதாவது நாவல் எழுதணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் இருக்கிறவங்க, நாவல் எழுத தொடங்கி இருக்கிற அப்படிங்கிறவங்க தான் இது ஒரு கையேடாக இருக்கும் அப்படிங்கிறதான் படித்து பார்த்ததில் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப அழகாக அவங்க உண்மை கலந்த நாட்குறிப்பு அப்படின்னு தலைப்பு கொடுத்துருந்தாலும் உள்ளே சொல்லுவாங்க பாருங்கள், இந்த நாவலில் இருப்பது அத்தனையும் என் மூளையில் உதிர்த்த கற்பனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்கள் அவங்க கற்பனைன்னு சொல்லுங்க, உண்மை முன்னாட்டையில் என்ன இருக்குதோ அதில் உண்மை கலந்த நாட்குறிப்பு தான் இவைகள் அப்படிங்கிறத நீங்கள் உள்ளே போய் படிக்கும்போது தெரிஞ்சிக்க முடியும். அவ்வளவு சிறப்பாக தன்னுடைய இளமை கால பருவத்திலே அந்த ஈழ மண்ணிலே என்னென்ன அனுபவித்தோம், பள்ளி பருவங்கள் எப்படியானது அப்படிங்கிறதெல்லாம் ஐயா அவங்க சிறப்பாக எழுதியிருக்காரு. என்னென்னா நமக்கே கூட பள்ளி காலங்களில் எப்படி நம்ம துருதுருன்னு நிறைய நம்ம பள்ளிகளில் சேட்டை செஞ்சுருப்போம், அதையெல்லாம் கூட இவங்க சிறப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி எழுத்தாளர்களுக்கு மிக முக்கியமாக வார்த்தைகள் வசப்பட வேண்டும். நிறைய சொற்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் எழுதுறதுக்கு ரொம்ப இயல்பாகவும் நம்மளுடைய நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பதிவு செய்கிறதுக்கும் நமக்கு வசப்படும் அப்படிங்கிறத ஐயா அவங்க சிறப்பாக அதில் செய்து காட்டியிருக்காங்க. அது நமக்கு படிக்க படிக்க அது அவ்வளோ சிறப்பாக அதில் நமக்கு தெரியுது. இதில் என்னென்னா ஒரு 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 சில துளிகள் அதை மட்டும் படித்து காட்டினா அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் நிறைய பேர் இதை படிச்சிருப்பீங்க. நம்ம இது ஒன்றும் புதுசாக விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் இந்த மாதிரி முந்திரி காட்டில் வந்து நின்றுட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது எங்களுடைய முந்திரி முந்திரி இப்போ தான் காய்க்கிற பருவத்தில் இருக்குது. பூத்து குலுங்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நல்ல நமக்கு அறுவடை தொடங்கிருச்சு. இந்த புத்தகத்தில் அவ்வளோ அழகாக படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் படிக்க புத்தகத்தை எடுத்த உடனே கீழே வைக்க முடியல. அந்த அளவுக்கு அவருடைய சொற்கள் நம்மளை வசப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதில் ஒரு சிறு பகுதியை மட்டும் நான் படித்து காட்டுறேன். அவர் பள்ளிகளில் நடந்த போட்டிகளில் கலந்துக்கிட்டு அவர் அனுபவங்களை நமக்கு இப்போ எழுதியிருக்காங்க. எங்கள் வீட்டில் என் தங்கைக்கு மட்டும்தான் சங்கீதத்தை பற்றிய இயற்கை அறிவு உண்டு. பக்கத்து வீட்டு கிராமபோனில் எப்போ பாட்டு வைத்தாலும் அவள் அங்கே நிற்பாள். குழாய்க்குள் முழு தலையையும் விட்டு பாட்டு கேட்பாள். எம் கே தியாகராஜ பாகவதர் எழுபத்தி எட்டு ஆர்பிஎம் இசைத்தட்டுகளில் பாடிய அத்தனை பாடல்களும் அவளுக்கு பாடம். ஒரு வரி பிசகாமல் அதே எழுபத்தி எட்டு ஆர்பிஎம் வேகத்தில் பாடுவாள். அப்படி இருக்க சுகிர்தம் டீச்சர் என்னை ஒரு பாட்டுக்காரனாக எப்படி தேர்வு செய்தார் என்பதுதான் பெரிய மர்மம். என்னுடைய குரல் வளம் அந்த காலத்து டி ஆர் மகாலிங்கத்தின் குரலுக்கு சவாலாக எதிர்காலத்தில் வரும் என்ற நம்பிக்கையில் இருக்கலாம், அல்லது கிரமமாக வகுப்பில் தேவாரம் பாடியதற்காக இருக்கலாம், அல்லது எவ்வளவு வேகமாக பாடினாலும் சங்கீதத்தின் ஒரு நுனி அந்த பாடலில் தென்பட்டதால் இருக்கலாம்.
அந்த வருடம் கொழும்பு, கண்டி, மாத்தளை என்று பிரதானமான நகரங்களில் எல்லாம் நாடகம் போட வேண்டும் என்று எங்கள் பள்ளிக்கூடம் முடிவெடுத்தது. இதில் வரும் லாபம் கட்டட நிதிக்கு பயன்படும். அந்த நாடகத்தில் இடம்பெற்ற பிரதானமான பாடல்களில் பாடகர்களில் நானும் ஒருவன். கொழும்புக்கு நாடகக் குழுவோடு போவதென்பது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு பெரிய விஷயம். பாலும் தெளிதேனும் பாடி சேர்த்து வைத்த என் புகழ் வகுப்பவர்களிடம் சரிந்து பொறாமையாக உருவெடுத்தது. அதை நான் பொருட்படுத்தவில்லை. ஆனால் நாடகக் குழுவில் இடம்பெறுவதற்கு இருந்த ஒரு நிபந்தனை என்னை தடுமாற வைத்தது. கருப்பு சப்பாத்து அணிய வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். என்னிடம் இருந்தது முன்பக்கம் கொஞ்சம் நிமிர்ந்து வளைந்த பழுப்பு நிற சப்பாத்து. புது சப்பாத்து என்றால் பக்கத்து வீட்டை கொள்ளையடிக்க வேண்டும் என்று அம்மா சொல்லிவிட்டார். கபில நிற சப்பாத்துக்கு கருப்பு பாலிஷ் பூசி அதை கருப்பாக்கினேன். லேசாக பெருக்கல் குறி போல மாறி மாறி பின்னி கட்டினேன். ஒருவரும் கண்டுபிடிக்கவில்லை. இன்றுதான் முதன்முறையாக ஒப்புக்கொள்கிறேன் என்று எழுதியிருக்கிறார். நிறைய நகைச்சுவைகள் இதில் நீங்கள் படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா நிறைய நகைச்சுவைகள் நிறைந்திருக்கும். அதுபோல் சொற்களே கூட எனக்கு கபில நிற சப்பாத்து அப்படின்னு எழுதுறாரு. ஏன்னா அது கருப்பில நிற சப்பாத்து அப்படி ஒரு நிறம் இருக்கா அப்படின்னு சொல்லி போய் தேடினப்போ தான் தெரிஞ்சது, பொன்னிறம் கலந்த கருமை நிறம், பொன்னிறம் கலந்த கருமையாக இருக்கிறது தான் கபில நிற சப்பாத்தி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காருங்கிறத நான் போய் தேடி தெரிஞ்சுக்கிட்டோம். அது மாதிரி நிறைய விஷயங்களை இவங்க ஐயா போகிற போக்கில் சொல்லிக்கிட்டு போகிறாங்க. அவ்வளோ சிறப்பான ஒரு நூலாக இருக்கிறது. வாய்ப்பு கிடைப்பவர்கள் வாங்கி படித்து பயன்பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது மாதிரி ஒரு சில நாட்கள் கழித்து வார வாரமோ அல்லது மாதா மாதமோ படித்த சில நூல்களை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.